முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க பேரில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எழுதி வச்சிருக்கிறதா தகவல். 650 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா இந்த பொண்ணுக்கு தகவல். தேயிலை தோட்டம், காப்பி தோட்டம், ரப்பர் தோட்டம், அந்த தோட்டம் இந்த தோட்டம்னு எழுதி வச்சிருக்காங்க. எல்லாமே இந்த பொண்ணு பேரில் இருக்குது. ஆனால் இந்த பொண்ணுக்கு அது தெரியாது.
எப்படி சார் இப்ப பத்திரப்பதிவு இதெல்லாம் நடந்திருக்கும், இந்த பொண்ணு போய் கையெழுத்து போடாம எப்படி?
அவங்க முதலமைச்சராகவே இருந்தாங்களே, அந்த விரலை யார் போய் எது கையெழுத்து? அங்கே கொடநாட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட டாக்குமெண்டெல்லாம் வந்து எடப்பாடியார் வீட்லேயே வச்சு தான் கையெழுத்து வாங்கினாங்க. அந்த பையன்கிட்ட லவ் பண்ணிருக்கு. லவ் பண்ணோடனே இன்ஸ்டாவில் இது பழகிறது தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணுக்கு வந்து வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்த்தாங்க. ஒரு 350 அடி ஆழ கிணத்துல தொங்க விட்டு அடிப்பாங்க.
ஆ.
எந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல்வேறு கட்ட பஞ்சாயத்துகளை பண்ணுவாங்க. அதுக்கு யூஸ் பண்ண கார் வந்து சிவப்பு விளக்கு போட்ட ஜெயராமோட போலீஸ் போட்ட கார்.
ஓ.
உடனே அஸ்ரா கார்க் என்ன சொல்றாரு, போய் பூவை ஜெகன்மூர்த்தி தூக்கி போலீஸ் ஒரு 500 பேர் ஃபோர்ஸ் இருக்காங்க.
ம். எம்எல்ஏ.
ஒரு எம்எல்ஏ, ஒரு காவல்துறை அதிகாரி, இந்த 4 பேர் சேர்ந்து ஒரு கல்யாணமான ஜோடியை பிரிக்கிறதுக்காக தேடின வழக்கு. அது அந்த சொத்து இவ பேரில் இருக்குன்றது இவளாலேயும் சொல்ல முடியாது, அவங்க அப்பா அம்மாவாலேயும் சொல்ல முடியாது.
ம்.
இது வந்து திருடனுக்கு தேள் கொட்டின கதை.
ஓகே.
ஓட்டு மேலே ஏறி திருட போகும்போது தேள் கொட்டினா திருடன் கத்தவே முடியாது. இந்த தலித் பாதுகாவலர்கள்லாம் வருவானுங்கல்ல, அவனுங்க எல்லாருமே சொல்லுவாங்க, எதிர்கட்சியாக இருக்கும்போதே நீ இந்த அளவுக்கு வரேன்னா நீ ஆளுங்கட்சியாக அதிமுக ஆட்சி காலத்தில் நீ என்ன செஞ்சிருப்ப?
ம், ம், ம். ஓகே.
ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது ஓ.பி.எஸ். இருக்கும்போது வனராஜா எப்படி இருந்திருப்பார்?
நியூஸ் டைம் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் அரசியல் நிலவரங்களை அலசி ஆராய்ஞ்சு இந்த நிகழ்ச்சியின் மூலமா கொடுத்துட்டு இருக்கோம். அது போலவே இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தியோட வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash. அவங்க தமிழகத்துல நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை அலசி ஆராய்ஞ்சு நம்ம கிட்ட கருத்தா பகிர்ந்துட்டு இருக்காங்க. அவங்கள தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தோழர் பிரான் யோகேஷ் அவர்களே, வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அதாவது புது புது தகவல்களை வந்து நம்மளுடைய நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. அரசியல் நிலவரத்துல அரசியல் களங்கள்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, இதுக்கு பின்புலம் என்ன, அரசியல் பின்னணி என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க அக்குவர ஆணி வேற அப்படியே அலசி ஆராய்ஞ்சு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் அதை பார்த்துட்டு நல்ல கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து சார் ஒரு முக்கியமான தகவலோட வந்திருக்கீங்க. பூந்தமல்லி அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பூவை ஜெகன்மூர்த்தியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஆதிக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இன்னைக்கு 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து காவல்துறை அரெஸ்ட் செய்ய போது, அவரை வந்து அந்த மக்கள் எல்லாமே வந்து ஒரு பாதுகாப்பு அரணா நின்றுட்டு காவல்துறையை உள்ளே விடாமல் வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் கேள்விப்பட்டது வந்து ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு 2 பேர் காதலிச்சு திருமணம் செஞ்சு அவங்கள பிரிக்கிறதுக்காக ஒரு முன்னாள் அமைச்சர், ஒரு உயர் காவல்துறை அதிகாரி, அதுக்கப்புறமா ஒரு எம்எல்ஏ, இது மாதிரி ஒரு கூட்டாக சேர்ந்து அவங்கள பிரிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அது பெரிய சர்ச்சையாயிருக்கு. ஒரு சாதாரண ஒரு காதல் திருமணம் நடந்ததை இவ்வளோ பேர் உயர்மட்டத்தில் உள்ளவங்களாம் சேர்ந்து பிரிக்கணும்னு போராடுறதுக்கான காரணம் என்னன்னு எங்களுக்கு தெரியலை. உங்களுக்கு அந்த தகவல் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
சார், ஒரு பொண்ணு சார், தேனி மாவட்டத்தை சார்ந்த ஒரு பொண்ணு, பேர் வந்து விஜயாஸ்ரீ. இவங்க வந்து முன்னாள் அமைச்சர், முன்னாள் தமிழக முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்துக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க.
ம்.
இவங்க பேரில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எழுதி வச்சிருக்கிறதா தகவல்.
ஓ
அது to the tune of 650 crores, 650 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறதா இந்த பொண்ணுக்கு தகவல்.
ஓ
ஆனால் இந்த பொண்ணுக்கு அந்த மாதிரி ஒரு சொத்து இருக்கிறதே தெரியாது.
ஓ, அவங்க பேரில் சொத்து இருக்கா அந்த பொண்ணுக்கே தெரியாது.
தெரியாது.
எப்படி சார், அவங்களோட உறவினரா இல்லை?
உறவினரில் அவங்களுக்கு நம்பிக்கையான குடும்பம். அவங்க அப்பா பேர் வந்து வனராஜா.
ஓ, அந்த பொண்ணோட அப்பா பேர்.
வனராஜா, வனத்துக்கே ராஜா அவர்.
ம்.
அவர் தேயிலை தோட்டம், காப்பி தோட்டம், ரப்பர் தோட்டம், அந்த தோட்டம் இந்த தோட்டம்னு எழுதி வச்சுருக்காங்க. எல்லாமே இந்த பொண்ணு பேரில் இருக்குது. ஆனால் இந்த பொண்ணுக்கு அது தெரியாது.
எப்படி சார் இப்போ பத்திரப்பதிவு இதெல்லாம் நடந்திருக்கும், இந்த பொண்ணு போய் கையெழுத்து போடாமல் எப்படி இது பண்ணியிருப்பாங்க?
அவங்க தான் முதலமைச்சராகவே இருந்தாங்களே, அந்த பீரியடில் யார் போய் எது கையெழுத்து போடணும்
ஓ, அவங்களுக்கே தெரியாமல் கையெழுத்தெல்லாம் கூட வாங்கியிருப்பாங்க இப்போ.
வாங்கியிருப்பாங்க.
ஆஹா
நீ போடு போடுன்னு இருப்பாங்க, அவங்க எதுலேயோ போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆஹா.
பத்திரப்பதிவுலாம் வீட்லேயே நடந்ததாக இருக்குது. கொடநாடு கொலை வழக்கு விசாரணையில் வந்து அங்கே கொடநாட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட டாக்குமெண்டெல்லாம் வந்து எடப்பாடியார் வீட்லேயே வச்சு தான் கையெழுத்து வாங்கினாங்க.
ம்.
ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸே எடப்பாடியார் வீட்டில் நடந்தது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் அந்த பீரியடில், எடப்பாடி பீரியடில் அதெல்லாம் இல்லவே இல்லை.
ஓ, மேட்ரே இல்லை.
அதுக்கு முன்னாடி பீரியட்லேருந்தும் இருக்குது. ஓ பன்னீர்செல்வத்தோட வரலாறு என்பது வந்து அவர் முதலமைச்சரான காலத்துலேருந்தே இருக்குது. நூற்றுக்கணக்கான கோடிகள் சொத்து, ஏகப்பட்ட சொத்து.
ம்.
அதில் வந்து ஒரு 650 crores வந்து ஒரு பொண்ணு மேலே எழுதி வச்சுருக்காங்க. அந்த பொண்ணு பேர் விஜயா ஸ்ரீ.
ஜெயாஸ்ரீ. ம்.
அவங்க அப்பா பேர் வனராஜா. விஜயாஸ்ரீ டாட்டர் ஆஃப் வனராஜா. ஆனால் இந்த பொண்ணு அதெல்லாம் தெரியாது. இன்ஸ்டாகிராமில் ஜாலியாக இருந்திருக்கு.
ம்.
ஜாலியாக இருந்துட்டு தனுஷ்னு ஒரு பையனை, சென்னை பையன் இல்லை, திருவள்ளூர் பையன், திருவலாங்காடுன்ற
சென்னை பையன். ஓகே, ஊரை சேர்ந்த பையன்.
ஒரு ஊரை சேர்ந்த பையன், அந்த ஏரியாவை சேர்ந்த ஒரு கிராமத்து பையன். அந்த பையன்கிட்ட லவ் பண்ணியிருக்கு. லவ் பண்ண உடனே இன்ஸ்டாவில் இது பழகிறது தெரிஞ்ச உடனே இந்த பொண்ணுக்கு வந்து வேறு இடத்துல மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
மாப்பிள்ளை பார்த்து இவங்க ஆட்களே ஒருத்தரை கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வருது.
ம்.
இது வந்து ஜாதியும் வித்தியாசப்படுது அதில். அப்போது சென்னை பையன் இந்த பொண்ணு அப்படின்னு வரும்பொழுது இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நைஸாக வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்துடுது.
ம். கல்யாணம் பண்ண.
வெளியில் ஓடி வந்து இந்த பையனை பார்த்து போன ஏப்ரல் 15ஆம் தேதி கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடுது.
ஓ.
கல்யாணம் நடந்து முடிஞ்சோடனே இவங்க திருவாலங்காடு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்றதை இவங்க டிக்ளேர் பண்ணுறாங்க. டிக்ளேர் பண்ண உடனே அப்போது அவங்க போலீஸ் வந்து அவங்க வீட்டுக்கு இன்டிமேட் பண்ணிடுது, இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரும் மேஜர், அவங்க போய் வாழணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணாங்க.
ம். ம். வழக்கமாக காவல்துறை கொடுக்கறது.
இது கரெக்டாக அந்த கண்ணகி முருகேசன்னு ஒரு முன்னாடி ஒரு கேஸ் வந்தது. ரெண்டு பேரும் வந்து காதல் ஜோடியை வந்து விஷம் கொடுத்து சுடுகாட்டிலே வச்சு எரித்து சாவடிப்பாங்க ஜாதி வித்தியாசத்தில். கண்ணகி வந்து வன்னியர், முருகேசன் வந்து தலித்து. அப்போ முருகேசனை தேடும்போது ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு வெளியூரில், திருத்தணி பக்கத்தில் ஒரு ஊரில் வந்து இருப்பாங்க, விழுப்புரம். அப்போது முருகேசன் கிடைக்கலன்ன உடனே அவங்க உறவினரை வந்து ஒரு 350 அடி ஆழ கிணத்துல தொங்க விட்டு அடிப்பாங்க.
அச்சோ. ஆஹா.
அவன் உயிர் பயத்தில் சொல்லிடுவான் முருகேசன் எங்கே இருக்கான்னு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் முருகேசனை கூட்டிகிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் விஷம் கொடுத்து, ஊரே விஷம் கொடுத்து ரெண்டு பேரையும் சுடுகாட்டில் சாவடித்து படுக்க வச்சு எரிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ராக்கில் தான் இந்த காதல் கதை போயிருக்கு.
ம்.
அதே மாதிரி கல்யாணம் பண்ணிவிட்டு ஓடிட்டாங்க இவங்க. ஓடிட்ட உடனே மகேஸ்வரின்னு ஒரு புரோக்கர், அவ வந்து அவங்க தேனி.
எந்த ஊர் சார் அவங்க? ஓ.
அவ வந்து ஜெயராமோட ஏடிஜிபியாக இருக்கார் ஜெயராம்னு ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து சென்னை நார்த் ஜோனில் அடிஷ்னல் கமிஷனராக இருந்தார். அது இல்லாமல் வடக்கு மண்டலம் இல்லையா, அதில் அடிஷ்னல் கமிஷனராக இருந்தார், ஐஜியாக இருந்தார்.
ம் ம்.
இவரெல்லாம் ஏடிஎம்கே பீரியடில் இவர் காரில் தான் வந்து பணம் கொண்டு போகப்பட்டது.
ம்ஹும்.
தேர்தலுக்கு ஏடிஎம்கேக்கு பணம் வந்து ஜெயராமோட காரில் கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னு நக்கீரன்லேயும் நியூஸ் போட்டிருக்கோம், தினகரன்லேயும் நியூஸ் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் திமுக புகார் பண்ணி இவரை மாற்றுறாங்க. மாற்றினதுக்கப்புறம் இவரை டம்மி போஸ்டிங்லேயே போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ வந்திருக்கிற ஏடிஜிபி வந்து இவரை, அவரும் இவரும் க்ளோஸு, சங்கர் ஜிவாலும் இவரும் க்ளோஸ். அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, இவரை ப்ரொமோட் பண்ணி ஐஜி ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ன்னு போடுறாங்க.
ம்ஹும்.
அவரு கீழே ஒரு 20-30 ஆயிரம் போலீஸ் இருப்பாங்க, எஸ்பிஸ் இருப்பாங்க, டிஐஜிஸ் இருப்பாங்க, ஐஜி இருப்பாங்க.
ம்.
ஆஃபீஸ் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கும். ஆர்ம்டு ஃபோர்ஸ்ன்றது ஏஆர் போலீஸுன்னு சொல்லுவாங்க.
ஏஆர். ம்.
ஏஆர் போலீஸ் அவங்க எல்லாமே இவங்க கண்ட்ரோலில் தான் வருவாங்க.
ம். ம்ஹ்ம்.
இவரும் இந்த மகேஸ்வரியும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே.
எந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பல்வேறு கட்ட பஞ்சாயத்துகளை பண்ணுவாங்க தமிழ்நாட்டு முழுக்க.
ம்ஹ்ம்.
அந்த மகேஸ்வரி கிட்ட இந்த இஷ்யூ வருது.
ஆனா அவங்க வந்து இந்த போலீஸ் துறைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாத ஆளு மகேஸ்வரி.
அவங்க போலீஸ் துறையில் இருந்தவங்க, விஆர்எஸ் வாங்கிட்டு போன ஒரு sub inspector.
ஓ! Okay, okay. So அந்த மூலமா பழக்கம் ஏற்பட்டு இருந்திருக்கும்.
இவருக்கு ஜெயராமுக்கு வந்து இந்த பெண்கள் விஷயத்தில் இவர் கொஞ்சம் பலவீனமானவர். அதனால் மகேஸ்வரி லிங்க் ஆகிடுறாங்க. அந்த மகேஸ்வரியும் இவரும் சேர்ந்து தமிழ்நாடு முழுக்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாடு முழுக்க இவருக்கு ஃபோர்ஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு முழுக்க இவர் தலையிடலாம்ல, ஆஃபீஸ் இருக்குல்ல, அவர் வந்து சட்டம் ஒழுங்கு போலீஸ் மாதிரியே இவரும் தலையிடலாம் எல்லாத்துலேயும்.
ம், ம். ம், ம்.
அது மாதிரி இவரும் தலையிடுவார். இவர் வந்து ஏடிஜிபி ரேங்க்கில் இருக்கார், நாளைக்கு டிஜிபி ஆகிட்டார்னா
ம்ஹ்ம்.
ஸோ எல்லாரும் வந்து அவருக்கு உரிய மதிப்பு கொடுப்பாங்க. ஆனால் அவர் கர்நாடகாக்காரரு, பக்கா ஏடிஎம்கே இவர்.
ம், ம், ம்.
அதனால் டிஎம்கேல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல, இப்போ இருக்கிற டிஜிபி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க. ஸோ மகேஸ்வரி வந்து இந்த மாதிரி முக்கியமான குடும்பத்தை சேர்ந்த பொண்ணை வந்து ஒரு சாதாரண பையன் தூக்கிட்டு போயிட்டான்.
ம். அந்த மாரி புகார் வருது.
அப்போ அந்த மாதிரி வருது. புகார் வரல.
அவங்க சொல்றாங்க இவர்கிட்ட.
புகார் கொடுக்கறதுக்கு ஒரு லோக்கல் போலீஸ்லாம் கிடையாது, லா அண்ட் ஆர்டர்லாம் கிடையாது. இவர்கிட்ட சொல்கிறாங்க பிரிக்கணும் அப்படின்னு என்கிட்ட வந்திருக்காங்க அப்படின்னு அவர் இவர்கிட்ட சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, சரி பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவர் நார்த் ஜோன் ஐஜியாக இருந்தவர்.
ம்ஹ்ம்.
அப்போது எந்த ஏரியாவில் இருக்காங்க அப்படின்னா திருவள்ளாங்காடு. திருவள்ளாங்காடுனா பூவை ஜெகன்மூர்த்தி தான் அங்கே எல்லாமே.
ம்.
வந்து ஜெயராம் வந்து பூவை ஜெகன்மூர்த்தியை இன்வால்வ் பண்ணுறார்.
ம்ஹ்ம்.
அப்போது இந்த வனராஜா, மணிகண்டன், கணேசன், வக்கீல் ஒருத்தர் சரத், இவங்க மகேஸ்வரி எல்லாம் ஒன்றா வராங்க.
ஓ!
அதுக்கு யூஸ் பண்ண கார் வந்து சிவப்பு விளக்கு போட்ட ஜெயராமோட போலீஸ் போட்ட கார்
ஓ! ஓ! போலீஸ் அதிகாரியோட காரே போகுது.
போகுது. மொத்தம் 4 கார்.
ஆ.
4 காரு அவன் அந்த ஊருக்கு போகுது. திருவள்ளாங்காடு பக்கத்தில் இருக்க ஊருக்கு போகுது.
அதாவது கல்யாணம் பண்ண பையன கண்டுபிடிக்கிறதுக்காக போறாங்க.
கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த பையன் தனுஷ் வீட்டுக்கு போகிறாங்க. ரைட்டுங்களா? அங்கே வந்து அவங்க அம்மா லக்ஷ்மின்னு இருக்காங்க.
ம். ம்.
அந்த அம்மாவை போய் பார்க்குறாங்க. உங்கள் பையன் எங்கன்றாங்க. இல்லைன்னா அங்கே இருந்த ஒரு பையன், அவன் பேர் இந்திரஜித்து, வயசு 16, தம்பி.
ம். அவரோட தம்பியா? ஓகே.
அவனை தூக்கி காரில் போட்டு போயிடறான்.
எப்படி சார் காவல்துறை அதிகாரிகளே போறாங்களா? இல்ல கார் மட்டும் காவல்துறை அதிகாரி?
கார் காவல்துறை கார் சார்.
ஓகே.
நான் தான் லிஸ்ட் பண்ணுறேனே.
ஆ, ஆ.
வனராஜா, மணிகண்டன், கணேசன், வக்கீல் சரத்து, அப்புறம் நம்ம பூவை ஜெகன்மூர்த்தியுடைய ஆட்கள் எல்லாம் காட்டு முரட்டாக முடியை வளர்த்துக்கிட்டு
ம்ஹ்ம்.
சினிமாவில் வர்ற மாதிரி அப்படியே.
அந்த மாதிரி ஒரு டீம் போகுது.
ம் ம்.
போய் அந்த பையன் இந்திரஜித்தை கடத்திடுது. இந்திரஜித்தை கடத்தினோன்னா அந்த அம்மா லக்ஷ்மி என்ன பண்ணுறான், 100க்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க.
ஓ.
ஃபோன் பண்ணி சொன்னோன்னே பரபரப்பாகுது.
ம்
இவங்க ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு கல்யாணம் ஆன விஷயம் எல்லாத்தையுமே சொல்லி பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வராங்க.
ம் ம். மறுபடியும்
மறுபடியும் வந்து தூக்க ஆள் வருது அப்படின்னும்போது பிரச்சனை ஆகுது.
ம்
அப்போது நார்த் ஜோன் ஐஜி வந்து அஸ்ரா கார்க்குன்னு ஒருத்தர், அவர் தான் இங்கே ஆம்ஸ்ட்ராங் கேஸையே பிடிச்சவர்.
ம் ம். ஓகே.
அவரோட கவனத்துக்கு வருது. அவரோட கவனத்துக்கு வந்தோடனே எல்லாரையும் செக்யூர் பண்ணுறாங்க.
ம்
கடத்தின டீம் எல்லாத்தையுமே செக்யூர் பண்ணுறாங்க. மணிகண்டன், கணேசன், வக்கீல் சரத்து, மகேஸ்வரி எல்லாரையும் தூக்குறாங்க. தூக்கிட்டு கொண்டு வச்சு விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும்போது வக்கீல் சரத் தான் சொல்கிறான், எங்களுக்கு உதவி பண்ணது வந்து, யோ நீங்கள்லாம் தேனியா, எப்படி திருவிழாங்க இங்கே திருவள்ளூரில் வந்து ஆப்ரேட் ஆகுறீங்க அப்படின்னு விசாரிக்கும்போது, இல்லை சார் இங்கே பூவை ஜெகன்மூர்த்தின்னு ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவரும் மகேஸ்வரியும் ஜெயராமும் பழக்கம், அவரு தான் எங்களுக்கு ஆளில் சப்ளை பண்ணி இடத்தெல்லாம் காமிச்சு தூக்கிட்டு வர வச்சார் அப்படின்றான்.
ம். எப்படிங்க? ம் ம் ம். ஓ. ம்
உடனே அஸ்ரா கார்க்கு என்ன சொல்கிறாரு, போய் பூவை ஜெகன்மூர்த்தியை தூக்குங்கன்றார்.
ம்.
போலீஸ் ஒரு 500 பேர் ஃபோர்ஸு.
எம்எல்ஏ.
ஏன்னா அவன் ஏபிஎல்எஃப்னா புரட்சி பாரதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோட்டை அது, அந்த ஏரியா வந்து அவங்களுடைய கோட்டை.
ம். ஆமாம்.
இவர் வந்து கேவி குப்பம்னு ஒரு தொகுதியுடைய எம்எல்ஏ. அங்கே கோட்டைக்குள்ளே யாரும் போக முடியாது. அங்கே அவ்வளோ பேர் திரண்டு நிற்கிறாங்க. போலீஸ் போனோடனே இவங்க 500 பேர் போலீஸு, தமிழரசின்னு ஒரு டிஎஸ்பி அம்மா, அவங்க 2 பேரும் இவங்க தலைமையில் போகிறாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் காம்ப்ரமைஸ் பேசி 3 பேர் போய் தேடுங்க அப்படின்றாங்க. இந்த கலைபரத்துக்கு நடுவில் பர்தா போட்ட ஒரு பொண்ணு அவசர அவசரமாக காரில் ஏறி போகுது.
ம்.
கருப்பு பர்தா போட்டு ஒரு பொண்ணு நல்லா உயரமாக ஒரு பொண்ணு ஏறி போகுது. அது வந்து இந்த கும்பல் மறைச்சிருது.
கூட்டத்தை.
கும்பலோட கும்பலாக போலீஸாலையும் பார்க்க முடியல.
ஓகே.
அது யாருன்னா பூவை ஜெகன்மூர்த்தி. அவர் இங்கேருந்து ஏறி தப்பிச்சு ஃப்ளைட் ஏறி ஹைதராபாத் போயிடுறாரு.
ஓ, பர்தா போட்டு தப்பிச்சு போயிட்டாரு.
ஃபர்தா போட்டு ஒரு எம்எல்ஏ தப்பிச்சுட்டு போகிறாரு.
ஆஹா.
போயிட்டு தப்பிச்சு போகிறாரு. அப்புறம் வீட்டுக்குள்ளே போய் பார்க்குறாங்க, இல்லை, வந்துடுறாங்க.
ம் ம்.
வந்த உடனே இவனை பிடிக்கிறதுக்கு, இந்த எம்எல்ஏவை பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடுறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து அதிமுக கூட்டணியை சேர்ந்த தலித் எம்எல்ஏவை இதுபோல் காவல்துறை அராஜகமாக தேடுவது தவறு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கை.
அறிக்கை விடுறாரு.
இவர் என்ன பண்ணுறாரு, பூவை ஜெகன்மூர்த்தி எனக்கு வந்து காவல்துறை வந்து என்னை தேடுது, எனக்கு முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் வேல்முருகன்ற ஜட்ஜு முன்னாடி கேஸை ஒரு ஃபைல் பண்ணுறாரு.
ம் ம்
அப்போது வேல்முருகன் வந்து எல்லாத்தையும் கேட்கும்போது கவர்மெண்ட்டு தரப்பு சொல்லுது, இதில் வந்து ஏடிஜிபி ஜெயராம்ன்றவருடைய காரு டைரெக்டாக இன்வால்வ் ஆகிருக்கு.
ம். ஆ.
இது ஒரு வக்கீல், ஒரு அரசியல்வாதி, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ, ஒரு காவல்துறை அதிகாரி, இந்த 4 பேர் சேர்ந்து ஒரு கல்யாணமான ஜோடியை பிரிக்கிறதுக்காக தேடின வழக்கு இது அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண உடனே நீதிபதி டென்ஷன் ஆகிடுறார்.
ஒரு உயர் அதிகாரி. ம்ஹ்ம்.
டென்ஷன் ஆகி வேல்முருகன் வந்து அந்த ஏடிஜிபி ஜெயராமும் பூவை ஜெகன்மூர்த்தியும் உடனடியாக ஆஜராகணுன்றார்.
ம்.
அவர் ஹைதராபாத்தில் இருக்கார். ஹைதராபாத்லேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி அவர் சென்னைக்கு வந்து சென்னையிலேருந்து இங்கே வந்துடுறார். கோர்ட்டுக்கு ஆஜராகிறதுக்கு லேட் ஆகுது.
ம்ஹ்ம்.
இவர் அஃபிஷியல் காரோடு வராரு. யார்? அண்ணன் ஜெயராம் அஃபிஷியல் காரோடு வராரு.
அங்கே போன காரு.
அங்கே போன கார் வேறு, இன்னொரு Car Police காரில் உள்ளே வராரு.
இது வேற. okay. ஆ. ஆ.
வாராசாவா அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி இங்கேயே அவனை கைது பண்ணுங்கன்ட்டு
ஓ! ஸ்பாட்லயே அரெஸ்ட் பண்ண சொல்ட்டாங்க.
அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டார்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
விசாரணையெல்லாம் நீ ஏடிஜிபி யாரு யாரா ஒன்னாரு, விசாரணையெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்கன்னோம்.
ம், ம். ம்ஹ்ம்.
உடனே அவரை இறக்கி போலீஸ் வந்து அவரை கைது பண்ணி கூட்டிகிட்டு போகுது. யாரை? ஏடிஜிபியை. தமிழக வரலாற்றிலேயே சிட்டிங் போலீஸ் அதிகாரியை நேரடியாக நீதிமன்றம் கைது செய்ய சொன்னது இதுதான் முதல் முறை.
ம்ஹ்ம். முதல் முறை. ஆஹா, ஆஹா.
கைது பண்ணி கொண்டு போகிறாங்க. அப்புறம் ரொம்ப லேட்டாக வர்றாரு பூவை ஜெகன்மூர்த்தி. நான் எல்லா இதுக்கும் ஒத்துழைக்கிறேங்க, எல்லா விசாரணைக்கும் ஒத்துழைக்கிறேங்க.
ம்.
அப்புறம் ஏன் ஏன் நேற்று நீ ஓடுனேன்னு கேட்கல நீதிபதி.
ம்.
மற்றவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்க, ஏன் ஏன் நேற்று பரதா போட்டு ஓடினேன்.
ம். ம்.
அது இல்லாமல் வந்து இவர் வந்து நம்ம திருவள்ளூர் எம்பி இருக்கார்ல சசிகாந்த் செந்தில், அவரோட சொந்த சித்தப்பா
ம். யாரு? பூவை.
ஜெகன்மூர்த்தி,
ஓகே. ஆஹா.
காங்கிரஸ் எம்பி அவர், அவரோட சொந்த சித்தப்பா அவர்.
ஆமா. ஆ. ஓ! ஓகே.
இங்கே இவங்க தான் வந்து அங்கே அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் வரக்கூடிய இந்த ஸ்கிராப்பு மார்க்கெட்டு, அதை வந்து இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுவாங்க.
ம்.
இவங்க பெரும் போட்டி இவங்களுக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு, காங்கிரஸ் செல்வ பெருந்தகை, இவங்களுக்கெல்லாம் பெரும் போட்டி அங்கே நடக்கும்.
ம்ஹ்ம். ம்.
கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் ஆகிற பிஸ்னஸோட கிங்கு இவங்கெல்லாம்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
கூடவே இதெல்லாம்
ம், ம், ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்
எப்படி சார் ஏதோ சினிமால நடக்கிற மாரி இருக்கு. அதாவது ஒரு சாதாரண ஒரு காதல் ஜோடி. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க எங்கேயோ போயிட்டாங்க. ஆனா, அந்த பொண்ணு பேர்ல 650 கோடி இருக்குன்னு அந்த பொண்ணுக்கே தெரியாதுங்கிறீங்க. இதுக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் குடுத்து இது பண்ணியிருக்காங்கன்னா, அப்ப இது ஓ.பி.எஸ் ஓட தலையீடு அதிகமா இருக்கும் தானே?
நேரடியாக இருக்குது. ஓபிஎஸோட தலையீடு நேரடியாக இருக்குது.
ஓகே. இப்ப அவர எதுவும் குற்றம் சாட்ட முடியாதுங்களா?
அவரை எதுவும் குற்றம் சாட்ட முடியாது. அது அந்த சொத்து இவ பேரில் இருக்குன்றது இவளாலையும் சொல்ல முடியாது, அவங்க அப்பா அம்மாவாலையும் சொல்ல முடியாது.
ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அந்த மாதிரி சொத்து தான் பினாமி டிரான்ஸ். இது வந்து திருடனுக்கு தேள் கொட்டின கதை.
போட்டு மேலே ஏறி திருட பார்க்கும்போது தேள் கொட்டினா திருடன் கத்தவே முடியாது.
அந்த பொண்ணு நினைச்சா சொத்து அப்படியே அது பேருக்கு என்னென்ன பண்ணுமோ பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நம்பிக்கை தான் அவங்களுக்கு.
ஆஹா. Okay okay.
அந்த மாதிரி. ஸோ அந்த பொண்ணை தூக்கணும் அப்படின்றது அந்த பொண்ணு பேரில்
தூக்கி இப்போ எப்படி திருப்பி எழுதி வாங்கணும்னு பார்ப்பாங்களா?
இப்போது வந்து இல்லை தூக்கணுன்றது வந்து அந்த கல்யாணத்தை உடைக்கணும்.
ஓகே. அதுதான் ஃபர்ஸ்ட்டு.
இவங்க விரும்பின ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லைல்ல, அவன் அதை அட்ஜஸ்ட் பண்ணிப்பான். நாளைக்கு இவன் இந்த விஷயத்தை இப்போ இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
ஓகே.
யாருக்கு? தனுஷ்க்கு. இனி விடுவானா? பொண்டாட்டி பேரில் 650 கோடி இருக்கிறது அவன் விடுவானா?
இல்லை, மேபி காதலர்கள் ஒரு சின்னது தெரிஞ்சிருந்தா கூட அவங்க கூட சொல்லியிருப்பாங்களா? அந்த பொண்ணுக்கு ஆனால் இது வரைக்கும் தெரியாம தான் இருந்திருக்கு.
தெரியாதா இருக்கு.
ஓ, நிஜமாவே ஒரு சினிமா படம் பார்க்குற மாதிரி இருக்குல்ல. சினிமாவில் தான் இந்த மாதிரி கதைகள்லாம் வரும். நல்ல ஒரு ஸ்கிரிப்டாக கூட இருக்குது சினிமாக்கான கதையா. ஸோ இது அடுத்து எப்படி சார் போகும் இந்த வழக்கு? இப்போ பூவை ஜெகன்மூர்த்தியாரும்
இப்போ பூவை ஜெகன்மூர்த்தியாரை விசாரணைக்கு அவரும் கைதாயிடுவார், அவரும் அரெஸ்ட் ஆவார், அவரும் ஜெயிலுக்கு போவார்.
அவரும் கைதாக வாய்ப்பு இருக்கா சார்? ம்
மகேஸ்வரி ஆல்ரெடி கைது, ஜெயராம் கைது, பூவை ஜெகன்மூர்த்தி கைது, எல்லாருமே கைது.
ம்.
கடத்தலுக்கு போன வந்தவன் எல்லாருமே கைது பண்ண எல்லாமே அஸ்ரா கர்க்குன்னு ஒரு அதிகாரி, பயங்கர நேர்மையான அதிகாரி, அவர்கிட்ட இது மாட்டிக்கிச்சு.
ஆமாம், ஒரு நேர்மையான அதிகாரின்னு சார். ம் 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 ம்
அவர் தான் நார்த் ஜோன் ஆயிடுச்சு. அவர்கிட்ட இது மாட்டினதுனால அவர் விடாமல் இது பண்ண. இப்போது திருவள்ளூர் எம்பியுடைய சொந்த சித்தப்பான்றனால அந்த எம்பியை சொல்லியிருப்பார்ல, எங்கள் சித்தப்பா பார்த்து பண்ணுங்க அப்படின்னு.
ம் ம் ம்
அப்புறம் தலித்துக்களுக்கு எதிராக வந்து திமுக ஆட்சி பயங்கரமாக செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலித் பாதுகாவலர்கள்லாம் வருவானுங்கள்ல, அவனுங்க எல்லாருமே சொல்லுவாங்க.
ம் ம் ம்
என் கொஸ்டின் என்னென்னா, தலித் ரைட், தலித்து விடுதலைக்கும் ஆள் கடத்தலுக்கும் என்ன சம்மந்தம்?
ம் ம்.
தலித்து விடுதலை வந்து ஆள் கடத்தல், கட்ட பஞ்சாயத்து போன்றவற்றை செய்யணும் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரா?
இல்லை.
இல்லை.
ம் ம்.
ரைட்டா? அதுக்கான விஷயமே கிடையாது. அம்பேத்கர் வந்து சாதியை ஒழின்னு தான் சொல்லியிருக்காரு. இது மாதிரி கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காரா?
ம்ஹும்.
அப்போ அம்பேத்கர் பேரை வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, எப்படிலாம் யூஸ் பண்ணுறாங்க, தப்பாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஸ்ட்ரோக் வந்து வருது இதில்.
ம்.
அதே தான் ஆம்ஸ்ட்ராங் கேஸ் இங்கே நடந்தது இல்லையா?
அதே மாதிரி தான்.
உடனே அதில் ஆம்ஸ்ட்ராங்கும் ரவுடி, செஞ்சவனுங்களும் ரவுடி அப்படின்னு சொன்னோடனே என் மேலெல்லாம் பாஞ்சானுங்க, பயங்கரமாக பாஞ்சானுங்க. என்னோடய பிறப்பெல்லாம் கேள்விப்பட்டு அதை இதெல்லாம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி இவன் அப்படி அவன் இப்படிலாம் நிறைய பதிவுகள் போட்டாங்க சமூக வலைதளங்கள்.
ம் ம். ம்ஹும், ம்ஹும்.
அதை பற்றிலாம் நான் கண்டுக்கல, நம்ம வந்து உண்மையை சொல்கிறோம்.
ம்.
அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலேயும் இந்த மாதிரி ஒரு விஷயம் தமிழக அரசியல் வரலாற்றிலே நடந்ததில்லை. இது கிட்டத்தட்ட கண்ணகி முருகேசன் கொலை வழக்கு மாதிரி ஒரு கொலை வழக்கு மாட்டியிருந்தான்னா ரெண்டு பேரும் சாவடிச்சிருப்பான்.
ம்ஹும், இப்போ அவங்க எங்கே இருக்காங்க அந்த தகவல்லாம் எதுவுமே தெரியல. அவங்க சேஃபாக இருக்காங்களா சார்?
அவங்க சேஃபாக இருக்கு.
Okay okay. இப்போ இவர் பூவை ஜெகன்மூர்த்தி மேலே இப்போ கைது செய்யப்பட்டால் இப்போ அவர் எப்படி அவர் ராஜினாமா பண்ண?
ஆள் கடத்தல், ராஜினாமாலாம் வராது, ஆள் கடத்தல் வழக்கு வரும்.
ஓகே, இதுக்கும் வராது.
அவங்க ஆள் கடத்தல் வழக்கு வரும்.
ம் ம் ம்.
அதுவே பெரிய விஷயம் இல்லை தம்பி.
ஆமாம். ம் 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 ம்.
என்ன என்ன எதிர்கட்சியாக இருக்கும்போதே நீ இந்த அளவுக்கு வரேன்னா, நீ ஆளுங்கட்சியாக அதிமுக ஆட்சி காலத்தில் நீ என்ன செஞ்சிருப்ப?
அது மிக பெரிய மோசடி வழக்கில்.
எதிர்கட்சியாக இருக்கும்போதே ஒன்றுமே இல்லாத ஊர்காவல் படை ஏடிஜிபியாக இருக்கும்போதே ஜெயராம் இப்படி பண்ணுறாருன்னா, ஆளுங்கட்சியாக எடப்பாடி ஆட்சி காலத்தில் தேர்தலுக்கு பணம் கொண்டு போகிற அளவுக்கு இருக்கும்போது இவர் என்ன பண்ணியிருப்பார்?
ம் ம்
மகேஸ்வரி ஒன்றுமே இல்லாதப்பவுமே இந்த ஆட்டம் ஆடுதுன்னா, இது போலீஸில் இருந்தப்போ எந்த ஆட்டம் ஆடி இருக்கும்?
ம்
வனராஜா வந்து ஒன்றுமே இல்லாதப்பவுமே 650 கோடி ரூபாய் பொண்ணு பேரில் சேர்த்து வச்சிருக்காரு அப்படின்னா, ஓபிஎஸோட பணத்தை ஆளுங்கட்சியாக இருக்கும்பொழுது ஓ.பி.எஸ் இருக்கும்போது வனராஜா எப்படி இருந்திருப்பார்?
ம் ம் ம்.
எவ்வளோ சொத்து இருந்திருக்கும்?
ஆனால் இப்போவும் எடப்பாடி வந்து அறிக்கை விட்டுட்டு தானே சார் இருக்காரு. சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது திமுக ஆட்சியில், திமுக ஆட்சியில் இந்த மாதிரி இதாக நடக்குது, இப்படி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அரசு செய்வது இது முதல் முறை அப்படின்னு இதையே கூட எடப்பாடி திருப்ப வாய்ப்புகள் இருக்குது தானே?
அது அவர் திரும்புவார். ஆனால் இந்த முறை திரும்ப மாட்டார். ஏன்னா இன்வால்வ் ஆனது சம்மந்தப்பட்டது வந்து பூவை ஜெகன்மூர்த்தி.
சம்மந்தப்பட்டது. ம் ம் ம்.
ஓ.பி.எஸ் இன்வால்வ் ஆனது ஓ.பி.எஸ் சொத்துல 650 கோடி மாட்டினது அவருக்கு சந்தோஷம்.
அதுவே அவருக்கு சந்தோஷமா இருக்கும். ம் ம் ம். இந்த சைடு கூட்டணி கட்சியில் உள்ளவங்க
ஆமாம், இனி வந்து அந்த அவங்க உயிருக்கு உண்மையிலேயே ஆபத்து தான். விஜயாஸ்ரீ தனுஷ்க்கும் ஆபத்து தான்.
விஜயஸ்ரீக்கும் தனுஷ்க்கும்.
அவங்க நிம்மதியான வாழ்க்கையெல்லாம் வாழ விட மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சால் சாவடிச்சிருவாங்க.
ம் ம்
இனி அவங்க அந்த காதல் ஜோடி பாதுகாப்பாக இருக்கணும்.
ம் ம்.
இவ்வளோ பெரிய ஆட்கள் இறங்கியிருக்காங்க.
ரொம்ப நன்றி சார். ஒரு புது தகவல், முழு கலா நிலவரத்தை வந்து அலசி ஆராய்ஞ்சு கொடுத்துருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.